ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி நடக்க இருக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த சனி பயிற்சியால் உங்களுக்கு என்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த மிதுன ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் அப்படிங்கிறனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் இவங்க இயற்கையாகவே காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. இவர்களோடு நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளுக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களாக இவங்க இயற்கையாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. இருப்பினும் கூட சில சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாகவே வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி என்று கேட்க நிற்கவே மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதனை அப்படியே விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவி செய்ய கிளம்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க அதிக ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பதனால ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவங்களாக இவங்க காணப்படுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அவற்றை நிதானமாகவும் அவற்றில் யோசித்து முடிவெடுப்பாங்க. எப்பொழுதுமே விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இவங்க இருப்பாங்க. இவங்க விரும்பியதை வெற்றியோடு அடையும் தன்மையுடையவங்களாக இருப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்களாக இருப்பாங்க. எதையும் ஒளிவு மறைவாக பேசுவது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்க ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ ஆசைப்படுபவர்களாக இருப்பாங்க. அனைத்து சுப போகங்களையும் பெற்று சுபவான வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாகவும் நினைத்து அதையே எண்ணி யோசிப்பாங்க. கருணை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களை அதிகம் நேசிப்பாங்க. உறவினர்களை மதிப்பாங்க. நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் சொல்லப்பட போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன குணாதிசயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். இருபத்தி ஒம்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான தாக்கத்தை அவர் ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் மூன்றாம் பார்வையால் அயன சயன போகஸ்தானத்தையும், ஏழாவது பார்வையால் சுகஸ்தானத்தையும், பத்தாவது பார்வையால் களத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் பெயரும் கர்மகாரகன் சனியால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அளவு அக்கறை செலுத்துவீங்க. பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைக்கூடி வரப்போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். உபய ராசியில சஞ்சரிக்கும் போகும் சனி பகவானால மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்வீங்க. அதன் மூலமா வருமானமும் ஈட்டுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்க செயல்களில் நேர்மையான பாதையில சிவனேன்னு செய்து முடித்து அனைவரின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. பங்கு சந்தை முதலீடு போன்ற இடங்கள் மூலமா திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல குருநாதரிடம் தீட்சை பெற்று பாக்கியமும் உண்டாகும். மேலும் உடல் நலனை பொறுத்த வரைக்கும் பலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாத பணிகளில் கசிக்கு பிழிய கொடுங்க. இதனால் உடலில் அவ்வப்பொழுது சோர்வு உண்டாகும். போட்டிகளையும் சமாளித்து விடுவீங்க. கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்திற்கு முடிப்பீங்க. உங்களின் உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க. உங்கள் நடையில் மீடுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்பொழுது சிறு சிறு உடல் உபாதைகள் தோன்றி அதற்கு பின்னர் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடின உழைப்பை தாராக மந்திரமாக கொண்ட செயலாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுணக்கத்திற்கு போது சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றினால் மேலதிகாரிகளின் ஆதரவு எளிதில் உங்களால் பெற முடியும். மேலும் எப்பொழுதும் நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பை பெறுவீங்க. இதற்கு பயனும் கிடைக்குங்க. மேலும் உங்கள் உடல் உழைப்பிற்கு மேல் இரண்டு மடங்கு வருமானத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சாதகமாக முடிவடைந்தாலும் கூட உங்களுடைய செயலில் கூடுதல் அக்கறை காட்டுவது நல்லது. மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்தின் ஆதரவு மனதிற்கு இனிதாக இருக்கக்கூடும். உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும். கட்சி பிரச்சாரங்களில் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும். நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். அமைதியாக செயலாற்றுவீங்க. சில விரயங்களும் அவ்வப்பொழுது உண்டாகும். அப்படிங்கிறதுனால சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கக்கூடும். அதே சமயத்தில் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகள் தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு வர்றது அமைதியை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து முடிப்பீங்க. ஆடை ஆபரணங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியோடு சமாளித்து வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகள் நீங்கும். பண வரத்து மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடுங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாக்குவன்மையால் நன்மை ஏற்படும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வீங்க. எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே சாதகமாக நடந்து முடியும். மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலைப்பளு, வீண் அலைச்சல் ஆகியவை குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றிலுமே சமாளிப்பீங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு செல்லுங்க. முடிந்தவரை பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்க. செல்வங்கள் குவியும். தாமரை மலரி அருகில் இருக்கும் பெருமாளுக்கு அர்ப்பணியுங்க. அவரால் எல்லாவற்றிலுமே சீராகவும் நடத்தி வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலிமா பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.